அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். மொத்தமாக ஏமாற்றப்பட்ட ஜோசப் விஜய், ஆப்பு வைத்த புஸ்ஸி ஆனந்த், சீமானை சிக்க வைத்த காளியம்மாள். இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம் என்னவா, கட்சி ஆரம்பிச்சு இன்னும் ஒரு வருஷம் கூட முடியல, அதுக்குள்ள உங்களுக்கு இவ்வளவு சண்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள ஏகப்பட்ட உட்கட்சி பூசல் நிலவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய்க்கே தெரியாம விஜயை மொத்தமா ஏமாத்த வச்சு முதுகுல குத்திருக்காரு புஸ்ஸி ஆனந்த். இரண்டாவது விஷயம், யபா பொய் சொல்றதுக்குன்னு ஒரு அளவு இல்லையா, எல்லாமே பொய்யா கோபால் பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில சீமான் அவர்களை மொத்தமா சிக்க வச்சிருக்காங்க காளியம்மாள் அவர்கள். அதிலும் சீமான் மற்றும் மேதகு பிரபாகரன் அவர்கள் சந்தித்த அந்த விஷயங்கள் சம்பந்தமா உண்மையை போட்டு உடைச்சி என்னையா இது, அப்ப நீ சொன்னது எல்லாமே பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களை எக்கச்சக்கமான கேள்வி கேட்கக்கூடிய வகையில மொத்தமா சம்பவம் பண்ணியிருக்காங்க காளியம்மாள்.
அண்ணன் படம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை படம் எடுக்க மட்டும் போய் அங்க போய் ஷூட்டிங் மட்டும் எடுத்துட்டு திரும்பி வந்திருந்தோம் வந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே எத்தனை பேருக்கான ஒரு தமிழ் தேசிய தலைவராக.
இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், தா வேகா தமிழக வெற்றி கழகம். ஏவா என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை, இன்னும் ஒரு எலெக்ஷன்ல கூட நீங்க வந்து பா நிக்கல, அதுக்குள்ளேயே இவ்வளவு சண்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தற்போதைய நிலை வந்து இருந்துட்டு இருக்கு. என்னையா அது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, உட்கட்சி பூசல். ஏவா உட்கட்சி பூசல் எல்லா கட்சியிலும் நடக்குது, இதை நீ தூக்கிட்டு வந்துட்டியா பேச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குவீங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலும் உட்கட்சி பூசல் நடக்குது, பட் தலைமைக்கு தெரியாம உட்கட்சி பூசல் நடக்காது. பட் விஜய் அவர்களுக்கே தெரியாம எக்கச்சக்கமான பிரச்சனைகள் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள நடந்துட்டு இருக்கு. அதை மொத்தமா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காப்புல புஸ்ஸி ஆனந்த். எப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இப்ப ரீசெண்டா தூத்துக்குடியில மிகப்பெரிய கலோபரமே நடந்துட்டு இருக்கு. தூத்துக்குடியினுடைய தற்போதைய தற்காலிக மாவட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி ரீசெண்டா விஜயினுடைய தலைமை அலுவலகத்துல இருந்து வெளியில வந்து இந்த கட்சியை பாரு, ஒன்ன பாருங்க, நியாயமா இருக்கிறவனுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கார்ல ஏறி ஓட்டம் பிடிச்சிருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது தூத்துக்குடியில ராவ் பகதூர் அவருடைய உருவ சிலைக்கு மாலை அணிவிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை தமிழக வெற்றி கழகம் சார்பா தூத்துக்குடியில ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுல மாலை யார் போடுறது, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, பார்த்துப்போமா, சோடி போட்டு பார்த்துப்போமா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு குரூப் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. எந்த குரூப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, தற்போதைய தற்காலிக மாவட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய அஜிதா அவர்களும் நான் மாவட்ட செயலாளராக ஆயே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டஃப் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பாலா, இந்த இரண்டு கேங்குக்குள்ளதான் எக்கச்சக்கமான கேங் வார் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மோதலா வெடிச்சதுக்கு பிறகு இதை விட்டா போச்சுடா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இதே மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இந்த இரண்டு குரூப்பையும் நேரடியா விஜயினுடைய பண்ணை வீட்டுக்கு அழைச்சிருக்காரு. அங்க பேசும்போது பாலா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே பேசினதா சொல்லப்படுது. உடனடியா அந்த கூட்டத்தினுடைய நடுவிலே இருந்து அந்த கூட்டம் முடியவே இல்லை, பிரச்சனை தீரவே இல்லை, விட்டா போதுனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து தற்காலிக மாவட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய அஜிதா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண்மணி அங்கிருந்து வெளியில வந்து கார்ல ஏறி போயிட்டாங்க. சரி, இதுக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இது ஒவ்வொரு ஒரு மாவட்டத்துல மட்டும் நடக்கலைங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே விஜய் அவர்களுக்கு தெரியாமே எக்கச்சக்கமான பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. குறிப்பா சொல்ல போனா எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த மா மாவட்ட பொறுப்பு யாருக்கு கொடுக்கிறது, ஒன்றிய பொறுப்பு யாருக்கு கொடுக்கிறது, கிளை பொறுப்பு யாருக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எந்த பொறுப்பா இருந்தாலுமே புஸ்ஸி ஆனந்தினுடைய புகழ் பாடினால் மட்டும்தான் அந்த பொறுப்பு கிடைக்குமா, இல்லை அப்படின்னா போ வா அப்படின்னு சொல்லிட்டு முடுக்கி விட்டுருவாராம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய மிக முக்கியமான முகம் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா விஜய் அவர்கள். விஜய் அவர்களுடைய அடையாளத்தை வைத்து தான் அந்த கட்சியை தொடங்கப்படுது. பட் விஜய் அவர்களுக்கே தெரியாம எக்கச்சக்கமான பிரச்சனைகள் அவங்களுடைய கட்சிக்குள்ள நடந்துட்டு இருக்கு. எல்லா கட்சியிலுமே உட்கட்சி பூசல் நடக்கும். பட் தலைமைக்கே தெரியாத ஒரு உட்கட்சி பூசலா இது மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எந்த ஃபங்க்ஷனுக்காவது பேனர் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா விஜய் அவருடைய புகைப்படம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு என்னுடைய புகைப்படமும் இருக்கணும், இல்லையா மாவன பொறுப்புல இருந்து தூக்கி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கரார் காட்டிட்டு இருக்காராம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். இது மட்டும் இல்லாம யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கறது தொடங்கி விஜயினுடைய அரணுக்குள்ள விஜய் அவர்களுக்கு எதுவுமே தெரியாத அளவுக்கு பாதுகாக்கிறதுக்குனே ஒரு படையை தனியா உருவாக்கி வச்சிருக்காரு. தலைமை அலுவலகத்துக்குள்ள ஒரு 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 கட்சியை சார்ந்தவர்களுக்குள்ள ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்னா அந்த மீட்டிங்க்கு யார் யாரெல்லாம் வரணும், யாரெல்லாம் வரக்கூடாது, யார் வந்தா என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே புஸ்ஸி ஆனந்த் அவருடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு விஜய் அவர்களை ஒரு பொம்மை போல செயல்படுத்துறார் அப்படின்ற ஒரு விமர்சனம் இப்ப எழ தொடங்கியிருக்கு. என்னையா இது, அவ்வளவு பெரிய விஜய் அன்னைக்கு அப்படி பேசினாரு, இந்த கட்சிக்குள்ள நடக்கிற பிரச்சனையை கண்டுக்காம போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க சமூக வலைதளங்கள்ல குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் விஜய் அவர்களை ஒரு பகடக்காயா பயன்படுத்தி மொத்தமா விஜய் அவர்களுக்கே தெரியாம பல்வேறு உள்ளடி வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறதா விஜய் அவர்களுக்கு நெருங்கிய நட்பு வட்டாரத்திலே இந்த இந்த விஷயம் வந்து பேசப்பட்டு இருக்கு. பட் எதையுமே தெரியாத அளவுக்கு விஜய் அவர்களுக்கு சொல்லாத அளவுக்கு மொத்தத்தையும் தன்னுடைய கண்ட்ரோலை வச்சுட்டு இருக்காரு புஸ்ஸி ஆனந்த். குறிப்பா அதனுடைய தொடர்ச்சியா சொல்ல போனா ரீசெண்டா விஜய் அவருடைய அந்த மாநில கட்சி அலுவலகத்துக்குள்ள மாநில முழுக்க இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல ஏழு மாவட்ட செயலாளர்கள் கலந்துக்கல. அந்த ஏழு மாவட்ட செயலாளர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா முழுவதுமா புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு பிடிக்காத நபர்கள். அது மட்டும் இல்லாம ஒரு கொள்கை பரப்பு செயலாளரும் கலந்துக்கல. இவங்க யாருமே புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு நெருக்கமான வட்டாரத்துக்குள்ள இல்லாத ஒரு ஆட்கள். அதனால அந்த ஒரு மீட்டிங்க்கு அவங்களை கூப்பிடவே இல்லை. அது மட்டும் இல்லாம அவங்க ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாத அளவுக்கான காரணங்களை சொல்லி விஜய் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள வச்சு விஜய் அவர்களை முழுக்க முழுக்க முதுகுல குத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இது அந்த அளவுக்கு பேசுறாரு, நான் வந்து இருநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளத்தை தூக்கி போட்டுட்டு வரேன், மக்களுக்காக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. பட் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையே கண்டுக்க மாட்டேன்றாரே, இவர் அரசியலுக்கு வந்து தலைவராயிட்டு முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா மற்ற பிரச்சனைகளை எப்படி அவருடைய பார்வைக்கு போகும் அப்படின்ற பல்வேறு கேள்விகள் வந்து இப்ப எழுப்பப்பட்டிருக்கு. முக்கியமா சொல்ல போனா தமிழக வெற்றி கழகம் முழுக்க முழுக்க விஜய் அவர்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கா இல்ல புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கா அப்படின்ற மில்லியன் டாலர் கேள்வி இப்ப எழுப்பப்பட்டு இருக்கு. எக்கச்சக்கமானவங்களுக்குள்ளேயே தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா இரண்டு கேங்கா பிரிஞ்சு செயல்பட்டு இருக்காங்க. ஒருத்தர் புஸ்ஸி ஆனந்துக்கு நெருக்கமானவர்கள், இன்னொருத்தர் அவரை வெறுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு கேங்குக்குள்ளே எக்கச்சக்கமான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. யாருக்கு பொறுப்பு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கி பல்வேறு குளறுபடிகள் நடந்துட்டு இருந்தாலுமே எந்த விஷயத்தையுமே விஜயனுடைய காதுக்கு எட்டாத வண்ணமே மொத்தமா தடுத்து ஒரு அரணா செயல்பட்டு இருக்காரு புஸ்ஸி ஆனந்த். இது இப்படியே போச்சுன்னா இவங்களுடைய தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தாக்கு பிடிக்குமா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து எழுந்துட்டு இருக்கு. சார், எல்லா மக்களை திருத்துறது போதும், நீங்க மக்களுக்காக உழைக்கிறது போதும், கட்சியை பாருங்க சார், அந்த ஆள் உங்களை மொத்தமா முதுகுல குத்தி உங்களை சோழியை முடிச்சு விட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு. இரண்டாவது விஷயம், நம்முடைய சீமான். சீமான் அப்படின்னு சொல்ல சொல்லும் போதே நமக்கு தோன்றது எல்லாமே பல கதைகள். அதுல முக்கியமான கதை ஆமக்கறி கதை. நான் போகும்போது எனக்கு பெரிய ஒரு ஆமையா போட்டாரு, அந்த ஆமையினுடைய ஓட்டை கவுத்து போட்டு அதுல என்ன வந்து போ சொன்னாரு, நான் எப்படி இருந்த தெரியுமா சொல்ல முடியாது அப்படின்லாம் பயங்கரமா மூச்சு திணற திணற பேசியிருப்பாரு. எனக்கு பிரபாகரன் அவர்கள் என்னை வந்து பாத்தீங்கன்னா மிக பெரிய தாம்பூல தட்டிலே வச்சு தாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டா நான் தான் பிரபாகரனுடைய அடுத்த மறு உருவம் அப்படின்னு கூட சொல்லுவாருன்னு சொல்லிட்டு தோணுது. ஆனா இதுல என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, பிரபாகரன் அவர்களை சீமான் அவர்கள் சந்தித்த அந்த பல நாட்கள் சொல்றாங்க இல்லைங்களா, மாச கணக்கா அவரோட தங்கிட்டு இருந்தேன், எனக்கு அவர் தான் ஊட்டியே விட்டுட்டு இருந்தாரு, எனக்கு தட்டுல சாப்பாடு போட்டு சாப்பிடு சீமா சாப்பிடு சீமா அப்படின்லாம் ஊட்டி விட்டுட்டு இருந்தாரு அப்படின்லாம் சொன்ன கதையெல்லாம் பொய்யா கோபால் பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில காளியம்மாள் அவர்கள் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க பாருங்க.
அண்ணன் படம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை படம் எடுக்க மட்டும் போய் அங்க போய் ஷூட்டிங் மட்டும் எடுத்துட்டு திரும்பி வந்திருந்தோம் வந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே இத்தனை பேருக்கான ஒரு தமிழ் தேசிய தலைவராக இவர் நமக்குள்ள புகுத்தப்பட்டிருக்க மாட்டார். அங்க போய் ஒரு பத்து நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி அவருடைய அரசியலை நிலைபெற செய்வதற்கான ஒரு மைய புள்ளியாக இருந்தது. ஆனால் அவருடைய கனவு என்பது இன்னும் நிலை பெறாமலே இருக்கிறது.
என்னென்ன என்னென்ன இப்படி சொல்லிட்டாங்க, வெறும் பத்து நிமிஷம் தான் பேசுனீங்களா, அப்ப நீங்க விட்ட கதை முழுக்க புருடாவா அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமானவங்க காளியம்மாள் அவர்கள் பேசிய அந்த வீடியோவை பகிர்ந்து, என்ன சார் பேசுனேன்னு சொன்னா பரவாயில்ல, ஆமை கறி சாப்பிட்டேன், ஆமை தந்தூரி சாப்பிட்டேன், ஆமை லெக் பீஸ் சாப்பிட்டேன் அப்படிலாம் பயங்கரமா விட்டீங்களே, இதெல்லாமே உருட்டா கோபால் உருட்டா அப்படின்ற மாதிரிதான் சீமான் அவர்களுக்கு எதிரான எக்கச்சக்கமானவங்க கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா இது பத்து நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, காளியம்மாளே பத்து நிமிஷம் சொல்றாரு. ஒரு வேளை இவர் அங்க போனாரா இல்ல போகாமையே அப்படியே வாய்க்கு வந்து அடிச்சு விட்டாரா அப்படின்ற கேள்வி எனக்கு எழுது, உங்களுக்கு தெரியல, எனக்கே எழுது. இவர் போனாரா இல்லையான்றதே தெரியல. ஒரு மார்பிங் போட்டோ வச்சுக்கிட்டு நான் தான்டா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரா அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு புரியல. பட் இதற்கு மேலாவது உண்மையை பேசினா அப்படின்னா சீமான் அவர்களுக்கு எக்கச்சக்கமான ஃபாலோஸ் இருக்காங்க, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. பட் அவங்கள நீங்க வந்து சும்மா நான் வந்து பிரபாகரன் அவர்களை போய் பார்த்தேன், அவர் தான் எனக்கு சோறு போட்டார், அவர் தான் எனக்கு ஆமாய்க்காரி போட்டார், அதெல்லாம் வேணாம் சார், பிளீஸ் விட்டுருங்க, சரிங்களா? நன்றி.